நல்லவன் இங்கு எல்லோருக்கும் நல்லவன் தன்னை இழந்தான். ஒரு பழைய எம்ஜிஆர் பாட்டை நம்ம கேட்டிருப்போம் சின்ன வயசுலேருந்தே. இப்போ இருக்கிறவங்க கொஞ்சம் பேர் என்ன நினைக்கிறாங்க அப்படின்னா, நல்லவன்னா அவங்ககிட்ட இருக்கிற எல்லாத்தையும் கொடுத்துடணும், அவன் தான் நல்லவன் அப்படின்னு ஒரு கான்செப்ட் வச்சுருக்காங்க, ஒரு கருதுகோளை வச்சுருக்காங்க. அப்படி நம்மக்கிட்ட இருக்கிற எல்லாத்தையும் நம்ம கொடுத்துட்டு அப் நல்லவன்ற அந்த பேரை வச்சுக்கிட்டு நம்ம வாழணுன்ற அவசியம் இல்லை. நல்லவன் வல்லவனாகவும் இருக்கணும். அப்போ தான் அவன் அந்த நல்லதை தொடர்ந்து செய்ய முடியும். அதனால் நல்லவர்களெல்லாம் எப்படி இருக்கணும்? வல்லவர்களாக இருக்கணும். பேராசிரியர் மு. வரதராசனார் அதை சொல்கிறார். சென்னை பல்கலைக்கழகத்தினுடைய மேனாள் தமிழ்துறை தலைவர், மதுரை காமராசர் பல்கலைக்கழகத்தினுடைய மேனாள் துணைவேந்தர் மு. வரதராசனார். நாம் நல்லவர்களாக இருப்பது எவ்வளவு முக்கியமோ வல்லவர்களாக இருப்பதும் அவ்வளவு முக்கியம். நல்லதை தொடர்ந்து செய்ய வேண்டுமே ஆனால் நாம் வல்லவர்களாக இருந்தால்தான் முடியும். ஆகையினால வல்லவர்களாக இருப்போம், நல்லவர்களாக எப்பயும் இருப்போம். நன்றி.